எப்பயாலும் பாப்பமார் அவங்களுக்கு உடுப்பெடுக்க கடை கடையா ஏறி இறங்கி துவைச்சு திரிஞ்சிருக்கிறாங்களா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்க பாப்பாவை கற்பனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு உடுப்பெடுக்க 9 கடை ஏறுவார். அவருக்கு பேமெண்ட்ல ஒரு ஷர்ட்டை வேண்டிட்டு வந்துடுவார். அவரை பத்தி யோசிக்கிறதே இல்லை. இல்லாம கூட எனக்கிட்ட நேற்று போன நாளைக்கு எடுத்தது இன்னும் மங்கல்ல, அது அப்படியே இருக்கு, எனக்கு பிரச்சனை இல்லை பாப்பா, உனக்கு எடு அப்படின்னு சொல்றதான் பாப்பா. அவனை பத்தி யோசிக்க மாட்டான். அவன் தான் நம்முடைய தகப்பன். அவன் எப்பவுமே உங்களுக்கு வில்லனா தெரிஞ்சாலும் அவன் தான் உங்களுக்கு நண்பன். அந்த வாப்பா தான் உங்களை எப்பவுமே மனசுல தலையில சுமந்துக்கிட்டு இருக்கிறவர், உங்களை பற்றி சதா சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறவர். அவர்கிட்ட நெருங்கி பழகுங்க. பாப்பா கிட்ட உங்களை மனசுல இருக்கிற குறைய சொல்லுங்க. பாப்பாவோடு பக்கத்துல போய் இருந்து பாருங்க. பாப்பாவோட கையை பிடிச்சிட்டு போங்க. பாப்பாவோட ஜும்மாவுக்கு நேரத்துல போய் பாப்பா பக்கத்துல இருந்து பாருங்க. பாப்பாவோட முகத்தை கொஞ்சம் பாருங்க. பாப்பாவோட கொஞ்சம் பேசுங்க. மனசுல இருக்கிற பாரத்தை வாப்பா கிட்ட சொல்லி பாருங்க. பாப்பாவோட கையை பிடிச்சு பாருங்க. பாப்பாவோட தோல்ல சாஞ்சு பாருங்க. அதை போல ஒரு அழகான ஒரு நட்பு வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்காது. மரணிச்சால் தான் நமக்கு அதனுடைய அர்த்தம் புரியும். தகப்பன் மரணிச்சிட்டான் என்றா அதுக்கு பிறகு அழுது வேலை இல்லை. நிறைய பேருக்கு தகப்பனுடைய பொறுமதி எப்ப தெரியும் என்றா அவர் மரணிச்சதுக்கு பிறகுதான் தெரியுது, இழந்துட்டோமே, மிஸ் பண்ணிட்டோமே, எனக்கு எவ்வளவு புத்திமதி சொன்னார், எனக்காக எவ்வளவு யோசிச்சார், எனக்காக எவ்வளவு ஓடினார் அப்படின்னு நாம யோசிக்கிற வேலை இல்லைங்க. காலம் கடந்த ஞானம்.